அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். என்ன மாடல் சால் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இப்போ வாங்க நம்ம பார்சல் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு விஷயம் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும். என்னான்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லா சிஸ்டர்ஸ் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில சிஸ்டர்ஸை மட்டும் சொல்கிறேன். இப்போ வந்து 95 ரூபா காட்டன் ஷால் வந்து ரேட்டு 95 ரூபா அப்படி ஆஃபர் மாதிரி குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த ரேட்டு போட்டோன்னே நிறையா சிஸ்டர் ஆர்ட்ரு போட்டிங்க. 95 ரூபான்னு போட்டோன்னே நிறையா சிஸ்டர் ஆர்ட்ரு போட்டு வாங்கினீங்க. ஒரு சில சிஸ்டர் பார்த்திங்கன்னா 95 ரூபா ரேட்லேயும் இருக்கணும், ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கொடுக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. நான் வந்து எது எதுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் வீடியோவில் என்றைக்கு நான் எந்த வீடியோவில் ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லி கொடுக்குறேனோ அது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் நிறையா சிஸ்டர் கரெக்டாக வாங்கிட்டு இருக்காங்க. வந்து ரேட்டும் கம்மியாக இருக்கணும், ஷிப்பிங் சார்ஜும் வந்து இல்லாமல் கொடுக்கணுன்னா நான் எப்படி கொடுப்பேன்? எனக்கு எந்த லாபமும் இல்லாமல் நான் எப்படி கொடுப்பேன்? நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கே ஒரு மனசாட்சியே இல்லையா? அது என்ன, 5 சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்குன்னு பார்பி சாலில் வந்து போன வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அது ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, 2 சால் கேட்டாங்க. 2 சால் செலக்ட் பண்ணிவிட்டு நான் ரேட்டு போட்டோன்னே, என்ன சிஸ்டர் ஷிப்பிங் சார்ஜ் சேர்த்து போட்டிருக்கீங்க, நாங்கள் 2 சால் எடுக்கிறோம்ல, ஷிப்பிங் சார்ஜ் கம்மி பண்ணி இல்லாமல் கொடுங்கன்னு சொன்னாங்க. இல்லை சிஸ்டர், ஷிப்பிங் சார்ஜோடு தான் வரும், 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும் அப்படின்னா எங்களுக்கு தேவையில்ல, ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. எப்படி சொல்கிறது, மூஞ்சில் அடித்த மாதிரி பேசி அனுப்பியிருக்காங்க. அப்படின்னா எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து இங்கேயே வாங்கிக்கிறோம். சிஸ்டர்ஸ், நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரேட்டு கட்டுப்படியாக ஆகுதுன்னா மட்டும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் இதே ரேட்டு தான் விற்கிது அப்படின்னா நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். இன்னும் நான் எப்படி கம்மி ரேட்டில் கொடுக்குறது நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் வந்து நான் 6 சால் எடுத்தால் ஒரு சால் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காட்டன் சாலுக்கு தான் சொன்னேன். தொழுகிற சால் இருக்குல்ல, 2 மீட்டர் சாலுக்கு தான் நான் சொன்னேன். ஒரு 6 சால் எடுத்திங்கன்னா ஒரு சால் வந்து கிஃப்டாக நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்லாம் எனக்கு அனுப்பணும். அப்படி இருந்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு சால் கிஃப்டாக வச்சு கொடுத்துருவேன், கிஃப்ட் வச்சு கொடுத்துருவேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நானும் கொடுத்தேன். அந்த ஆஃபரும் முடிஞ்சிருச்சு. 2-3 நாள் நான் கொடுத்தேன், அதுவும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில சிஸ்டர் என்கிட்ட ஒரு மாதிரி சண்டை போடுற மாதிரி பேசுனாங்க, அவங்கள மட்டும் சொல்கிறேன்.
ஏன்னா வேறு சால் வாங்கினாங்க, காட்டன் சால் இல்லை, வாங்கி முடிச்சிட்டாங்க, பே பண்ணியாச்சு, பார்சல் மட்டும் பண்ணலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 5 சால் எடுத்திருக்கோம்ல, பார்பி சால் தான் நினைக்கிறேன், பார்பி சால் வாங்கினாங்க. நாங்கள் 5 சால் எடுத்திருக்கோம்ல, நாங்கள் வந்து உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாங்க. அனுப்பிட்டு எங்களுக்கும் கிஃப்ட்டு வந்து நீங்கள் கொடுக்கணுன்னு சொன்னாங்க. நான் உடனே பேசி அனுப்புனேன், சிஸ்டர் நீங்கள் வந்து அதுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் வந்து நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறேன் சிஸ்டர். நீங்கள் 5 சால் எடுக்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரேன்ல. நான் காட்டன் சாலுக்கு தான் சிஸ்டர் சொன்னேன், அதுவும் வந்து அந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சு, 2-3 நாள் தான் சிஸ்டர் சொன்னேன், அது முடிஞ்சிருச்சின்னு சொன்னோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் காசை வந்து நீங்கள் ரிட்டன் போட்டுருங்க, எங்களுக்கு தேவையில்ல, நீங்கள் கிஃப்ட்டு கொடுப்பீங்கன்னு தான் நான் ஆர்டர் போட்டேன், அந்த மாதிரி பேசுனாங்க. நான் ஓகே பரவாயில்ல பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிட்டு அவங்க காசையும் நான் திருப்பி போட்டுட்டேன். நல்லா வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன், எந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து நீங்கள் ஆர்டர் போடுங்க சிஸ்டர்ஸ், யாரும் கோச்சிக்காதீங்க. அந்த வந்து 6 சால் காட்டன் சால் வாங்குறவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறது அது வந்து ஆஃபர் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் காட்டன் சால் வந்துச்சுன்னா நான் அதில் என்ன ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேனா இல்லை எத்தனை சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்னு அந்த வீடியோலேயே நான் சொல்லிவிடுவேன், சரிங்களா? அடுத்தது இப்போ வந்து நம்ம என்ன சால் வந்திருக்குன்னு போய் பார்த்துருவோம். அப்போ இப்போது இந்த பார்சல்லையும் காட்டன் சால் இருக்கும். அது வந்து அந்த சால் வந்து நான் ஆல்ரெடி காட்டன் சால் வாங்கும்போது டேமேஜாக இருந்துச்சு 16 சால். அதை வந்து நான் ரிட்டர்ன் போட்டிருந்தேன். அந்த சால் தான் மாற்றி அனுப்பியிருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்க வேணாம், ஆல்ரெடி பார்த்த மாடல் தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. காட்டன் சால் இப்போ புது மாடலும் வந்திருக்கு. இதுக்கப்புறம் காட்டன் சாலுக்கு வந்து நீங்கள் 9 சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நான் கொடுப்பேன். அந்த சால் ஓப்பன் பண்ணும்போது, பார்சல் ஓப்பன் பண்ணும் போதே நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அப்புறம் நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கணும், ஷிப்பிங் சார்ஜும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தயவுசெய்து உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி எங்கே உங்களுக்கு கம்மியாக ஷிப்பிங் சார்ஜும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். என்கிட்ட உங்களுக்கு ரேட்டு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம் சிஸ்டர்ஸ். நான் எப்படி ரேட்டை ஹையாக வச்சு விற்கிறேன்னா லோவாக விற்கிறேன்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய எனக்கு நிறையா ஃப்ரெண்டு சிஸ்டர்ஸ்லாம் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி சிஸ்டர்ஸ்லாம் வந்து எனக்கு நிறையா துவா செய்கிறாங்க, எனக்கு இன்னும் வந்து மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. அந்த மாதிரியும் இருக்காங்க. சில சிஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் என்ன நம்ம செய்கிற தொழிலையே விட்டுறலாமா, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, ரேட்டெல்லாம் வந்து கம்மி பண்ணி ரொம்ப இது பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு இந்த தொழிலையே விட்டுறலாமா அந்த மாதிரிலாம் தோணுது. இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரேட்டும் கம்மியாக இருக்கணும், ஷிப்பிங் சார்ஜும் இல்லாமல் இருக்கணும்னா என்னால் கொடுக்க முடியாது, இல்லை நஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது. தயவுசெய்து உங்களுக்கு ரேட்டு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் ஆர்டர் போடுங்க. இப்போ நம்ம சாலை பற்றி பார்த்துருவோம் வாங்க. இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 130 ரூபா. ஓப்பன் பீஸ் பார்த்துருப்பீங்க. சிஃபான் மெட்டீரியல் தான், நார்மல் சைஸ் தான். சால் ஃபுல்லாக உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
ஒரு சால் எடுத்திங்கன்னா 130 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நல்லா கேட்டுக்கோங்க, 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த சாலில் இந்த மாடலு அந்த மாடலு பார்பி சாலு இல்லை ரயான் காட்டன் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதில் ஒன்று இதில் ஒன்று அந்த மாரி கலந்து 5 சால் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் காட்டன் சால் கிடையாது, காட்டன் சாலை கொண்டு வந்து இதில் சேர்க்காதீங்க. இன்னும் சில சிஸ்டர்ஸ் வந்து காட்டன் சாலையும் கொண்டு வந்து காட்டன் சால் 2 செலக்ட் பண்ணிடுறீங்க, புர்கா சால் 2 செலக்ட் 3 செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு அதில் 2 இதில் 3 நான் எடுத்திருக்கேன்ல ஃப்ரீ ஷிப்பிங் கேட்குறீங்க. அந்த மாதிரி வராது. இந்த சாலை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பீஸ் இப்போ காட்டியிருப்பேன், அதில் உள்ள கலர் பாருங்கள். இதுவும் நார்மல் சைஸு தான். 130 ரூபா. ஒன்று எடுத்திங்கன்னா 130 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வரும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்பிடுங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருவேன். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதுவும் நார்மல் சைஸ் தான். சூப்பராக இருக்குது சால் வந்து. இந்த மாதிரி சால் தான் ஒயிட்டில் ஃப்ளவர் போட்டது வந்துச்சு பார்த்தீங்கன்னா போன வாட்டி 100 150 சால் வந்துச்சு. ஒரு சால் கூட மீதி இல்லை, எல்லாம் காலியாயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாடல் சரி அதுதான் ஃபாஸ்ட்டாக போகுது. இன்னும் நிறையா கேட்டுகிட்டே இருக்கீங்க, அந்த ஒயிட்டில் ஃப்ளவர் போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நம்ம வந்து இப்போ மறுபடியும் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.